எந்த போலி பொதுக்குழுவை சுட்டி காட்டி அவர் வந்து பண்றாரு, அதே போலி பொதுக்குழுவால தானே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாங்கிறது மாயம் மறைந்து போச்சு. அப்புறம் அவர் ஆகா அதாவது வெறுப்புல தன்னை முன்னிலைப்படுத்தணுங்கிற ஒரே குறிக்கோளோட கட்சியை கபலீகரம் பண்ணிட்டார். அதனால அவருடைய வார்த்தைகள் அதை இதுக்கு மேலே அவரெல்லாம் நம்ம கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு விருப்பப்படலை. ஏன்னா ஒரு மனிதன் திருந்தணும், திருந்துறதுக்கு பல காலங்களும் கொடுத்தாச்சு, பல உணர்வுகளும் கொடுத்தாச்சு. இன்று கூட அண்ணன் OPS அவர்கள் அண்ணன் டிடிவி தினகரன் அவரை சுட்டி காட்டியே அந்த வார்த்தைகளை சொல்லிட்டார். ஏங்க நீங்கள் தான் அண்ணன் பழனிசாமின்னு சொல்றீங்க, அந்த அண்ணன் உங்க அண்ணன் பழனிசாமிகிட்டே கேளுங்க, நான் இணையறதுக்கு தயார் தான், நான் ரெடி, நீங்கள் ரெடியான்னு கேட்டார். இது இன்னைக்கு அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு நீரோட்டமாக இருக்கு. எப்படின்னா OPS அண்ணன் எப்படி இருந்தார், புரட்சி தலைவி அம்மா எப்படி வச்சிருந்தாங்க, ஆனால் உங்ககிட்ட வந்து அவர் எப்படி சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காருங்கிறத இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் edappadi palanisamy மேலே ஒரு பெரிய வரப்பு. அவர் சொல்றது பார்த்தா பொதுக்குழு பொதுக்குழு பொதுக்குழு, எந்த பொதுக்குழு, அந்த பொதுக்குழுல கூடி தான் சசிகலாவும் பார்க்க மாட்டேன், தினகரனை சேர்க்க மாட்டேன். நீங்க அதை தினகரன் அவர்களை பார்த்தனால தான் அண்ணன் செங்கோட்டையனை காலி பண்ணி விட்டேங்க கட்சியில. இப்போ அதே பாஜக அழுத்தம் கொடுத்த உடனே உடனே டிடிவி தினகரனை கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்களே, அப்போ தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பார்த்தா சிரிக்க மாட்டாங்களா?